நமக. முருகாசரணம். இன்று ஆண்டாளின் அவதார திருநாள் ஆடிப்பூரம். ஆடிப்பூர தினத்தில் ஆண்டாள் பிறந்ததாக சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. ஆடி மாதம் நல வருடம் சுக்லபட்சம் சதுர்தசி பூர நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை அன்று துளசி மாடத்தின் அருகில் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்டவள் ஆண்டாள். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. வடமாநிலங்களில் கோதாதேவி என்று அழைப்பர். ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான திருவல்லிபுத்தூரை கோதாதேவி அவதார ஸ்தலம் என்றும் அழைப்பதுண்டு. இதனால் ஆடிப்பூரத்தன்று திருவல்லிபுத்தூர் உள்ளிட்ட வைணவ கோயில்களில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். வைணவ கோவில்களிலும் திருவாடிப்பூரம் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்நாளில் திருவல்லிபுத்தூர் ஆண்டாள் தேரோட்டம் நடைபெறும். மங்களமான இந்நாளில் திருமணமாகாத பெண்கள் ஆண்டாளை வணங்கினால் விரைவில் திருமணமாகும் என்பது நம்பிக்கை. மேலும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று மனதார வணங்கினால் மனம்போல் மாங்கல்யம் புத்திரபாக்கியம் கிடைக்கும். புனிதமான இந்த தினத்தில் அம்பிகை பூ பெய்தினாள் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அன்றைய தினம் அம்பிகைக்கு தங்கள் வீட்டு பெண் போல் வளைகாப்பு வைபவமும் பூ பெய்தல் சடங்கும் நடத்தி பக்தர்கள் வழிபடுவார்கள். மேலும் சித்தர்கள் யோகிகள் இந்நாளில் தவத்தை துவங்குவதாக புராணங்கள் தெரிவி தெரிவிக்கின்றன. ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் தினமே ஆடிப்பூரம். இது அனைத்து அம்மனுக்கும் உரிய திருநாளாக போற்றப்படுகிறது. மனிதர்களை இன்னல்களிலிருந்து மீட்பதற்கு உலகத்தை காக்கும் அன்னை தோன்றிய நாளே ஆடிப்பூரம் என்று அழைக்கப்படுவதாக ஆன்மீக பெரியோர்கள் கூறுவதுண்டு. எனவே இந்நாளில் அன்னை உலகுக்கு விஜயம் செய்து மக்களுக்கு அருள் புரிவார் என்று நம்பப்படுகிறது. ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் தொடக்க காலம். இதுவரை வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூரியன் தனது தெற்கு நோக்கிய பயணத்தை தொடங்கும் மாதம். நம்முடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். அவர்களது இரவு காலமே இந்த தட்சிணாயன காலமாகும். உத்தராயண காலம் சிவபெருமானை வழிபட உகந்தது என்றால் தட்சிணாயன காலம் அவரது வாம பாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகைக்குரிய காலமாகும். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதம் நவராத்திரி ஆகிய பண்டிகைகள் வரும் காலம். இவ்வாறு இதுவரை பகல் காலம் அதிகமாக வெப்பமாக இருந்த நிலை மாறி இரவு அதிகமாகவும் வெப்பம் குறையும் குறையும் காலம் ஆரம்பித்ததால் தான் ஆடி மாதங்களில் எளிய உணவான கூழ் சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது என்று ஜெகன்மாதாவுக்கு கூழ் வார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்தினர் நமது முன்னோர்கள். இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் தந்து அருள்வாள் அந்த தயாபுரி. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஆடி மாதத்தில் வரும் பூர நாள் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாள். தாய்மை என்பது பெண்களுக்கே உரித்தான ஒரு தனி சிறப்பு. உள்ளே உயிர் வளர்ந்து உதிர்த்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் தான் முடியும். நம்முடைய மானிட வழக்கமான சூழ்கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவது போல் படைக்கும் அன்னையாயிருந்தும் கன்னி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு களித்திடும் நாள். மாலை நேரங்களில் அன்னைக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வை வளையல்கள் பெண்கள் பெண்மணிகளுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவல்லிபுத்தூரை அம்மக்கள் கோதாதேவி அவதாரஸ்தலம் என்று சிறப்பித்து கூறுவர்.
இந்த நாளில் இக்கோயிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமி பிராட்டியும் ஆடிப்பூர நாளில் அவதரித்தாள். அரங்கனுக்கு சூட்ட வேண்டிய ஆரத்தினை தானே சூடிக்கொண்டு ஆடியில் அழகு பார்த்தாள் ஆண்டாள். தான் சூடி கலைத்த மாலையை பெருமாளுக்கு அளித்து வந்ததால் சூடி கொடுத்த சுடர்கொடி என்று திருநாமம் பெற்றாள். அப்போது அந்த கண்ணாடியில் அரங்கனாகவே தெரிந்தாள் அவள். தானே அவனாக பாவித்து மகிழ்ந்த ஆண்டாளின் அவதார தினம்தான் ஆடிப்பூரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.